Hi friends, welcome to my channel. நம்ம வீட்டில் ஃபுட் கண்டெய்னர் மூடிகளாக இருக்கும், இதையெல்லாம் ரீயூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நான் பாருங்கள், இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர் மூடிகளாக நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம இதெல்லாம் தூக்கி போடாமல் நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபுட் கண்டெய்னர் மூடி ஒன்று எடுத்துட்டேன். இதில் வந்து நான் பேங்கிள்ஸில் வந்து உள்ளன் த்ரெட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டேன். இது சென்டரில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிடலாம். ஒட்ட வச்சுட்டு பாருங்கள், ஆணியில் மாட்டுக்காக ஒரு த்ரெட் ஒன்று விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன கத்தியை சூடு பண்ணி கூட ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நான் ஊசி இருந்ததுனால எங்கிட்ட நான் ஊசிலேயே நான் வந்து ஹோல் போட்டேன். இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், முடிச்சு போட்டு எடுத்தாச்சு. இந்த பேங்கிள்ஸை சென்டரில் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். துணி காய போடுற கிளிப்புக்கு தான் நான் இதில் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நமக்கு தேவைங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதைய நம்ம துணியெல்லாம் எடுத்து மடித்து வைக்கும்போது இந்த மாதிரி இந்த மூடியில் நம்ம வந்து மாட்டி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு எங்கேயுமே மிஸ் ஆகாது. இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இதுலேயும் ஊசியை யூஸ் பண்ணி நான் ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி த்ரெட்டு மாட்டி விட்டுறேன். இதையே நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிளாத் ஃப்ளவர் எங்கிட்ட இருந்தது. அதையும் நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த சென்டரில் இப்படி ஒட்ட வச்சிட்றேன். இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் பொண்ணுகளாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய சென்டர் கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இதெல்லாமே நம்ம அங்கங்கே தூக்கி போடாமல் இந்த மாதிரி எடுத்து இதில் மாட்டி வச்சிட்டோன்னா வந்து எடுத்து யூஸ் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். நடுவான் இருக்கிற அந்த துணி ஃப்ளவர் கூட நம்மளே வீட்டில் செய்யலாம். வேஸ்ட்டான கிளாத் யூஸ் பண்ணி பண்ண ஃப்ளவர் தான். இதை வந்து ஜீரோ காஸ்ட்டில் நம்ம இதை வந்து பண்ணி வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஐடியாஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஃபுட் கண்டெய்னர் மூடி தான் எடுத்துருக்கிறேன். நம்ம கேஸில் கத்தியில் சூடு பண்ணி நம்ம இதை வந்து இந்த சென்டர் பார்ட்டை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் சாட்டின் ரிப்பனை சுற்றிக்கலாம், இல்லைன்னா உள்ளன் நூல் கூட நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். நான் இப்போ பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நான் சாட்டின் ரிப்பனை தான் இப்போ வந்து இதில் சுற்றிட்டுருக்கிறேன். நான் இப்போ சுற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். பாத்ரூமில் ஷாம்பு பேக்கெட்டெல்லாம் மாட்டி வைக்கிறதுக்கு நம்ம இதைய யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வாஷிங் மிஷின் பக்கத்துலேயே நம்ம ஒரு ஆணியில் இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா கம்ஃபர்ட் பேக்கெட்டு, சர்ஃபெக்சல் பேக்கெட்டெல்லாம் நம்ம எடுத்து மாட்டி வச்சாலாம் நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்தது நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் கூட இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம டவலெல்லாம் இதில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கும் போது கை துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டைனிங் ரூமில் வாஷ் பேஷன் கிட்ட கூட நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம சாப்பிட்டுட்டு கை கழுகிட்டு கை துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சிடலாம். எல்லாமே money saving idea தான். இந்த ஐடியாவில் எந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். கட்டப்பை குச்சி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் 3 ஃபுட் கண்டெய்னர் மூடியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதில் சாட்டின் ரிப்பனை சுற்றி இருக்கிறேன். இப்போ நம்ம இதில் உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் வந்து த்ரெட்டு விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். கட்டப்பை குச்சியில் த்ரெட்டு விட்டு எடுத்தாச்சு. நான் பாருங்கள், இந்த வளையம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் இதில் மாட்டிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்து துப்பட்டா தான் ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். கட்டப்பை குச்சியில் த்ரெட்டு விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த வளையம் எவ்வளோ வேணால் நம்ம மாட்டிக்கலாம். நான் மூணே மூணு தான் மாட்டி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். நானே இப்போது ஆணியில் தான் மாட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். 2 ஆணியில் சேர்த்த மாதிரி மாட்டணும், இல்லைன்னா இது வந்து இப்படி சாஞ்சு வந்துடும். அதனால் நான் 2 ஆணியில் மாட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து துப்பட்டா தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இதில் வந்து துண்டுகள்லாம் கூட ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேஷ்டி கூட இதில் ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இதில் எவ்வளோ விளையும் வேணாலும் மாட்டி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ துணி வேணால் இதில் மாட்டி வச்சுக்கலாம். ஃபுட் கண்டெய்னர் மூடி எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுது பாருங்கள். அதையெல்லாம் தூக்கி போடாமல் நீங்களும் இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு லைக் கொடுங்க உங்களுக்கு இந்த ஐடியாஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா. Thank you for வாட்சிங்.